கிருஷ்ணர் பிறந்த கதை. உலகப் புகழ்பெற்ற நினைவுச் சின்னமான தாஜ்மஹால் ஆக்ராவில் உள்ளது. அதன் அருகில் மதுரா நகரம் உள்ளது. இந்த நகரத்தில் வாழ்ந்த வாசுதேவர் தேவகி தம்பதிக்கு எட்டாவது புதல்வனாக பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பிறந்தார். அந்த சிறையில் பிறந்த கிருஷ்ணரை கோகுலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த யசோதை என்ற பெண் வளர்த்து எடுத்தார். இப்படி மதுரா நகரில் பிறந்து கோகுலத்தில் வளர்ந்தார் கண்ணன். தன் தாயின் சகோதர் ஆன கம்சனைக் கொன்று துவாரகையில் அரசாட்சி செய்தான். குருச்சேத்திரப் போர் நடந்தபோது ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு பக்கபலமாக இருந்தார். ஸ்ரீகிருஷ்ணர் போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டும் தேரோட்டியாக இருந்தார். தேரோட்டியாக வந்த கண்ணனைதான் பார்த்தசாரதி என்று அழைக்கப்படுகிறார்கள். தேரோட்டியாக இருந்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு அறிவுரைகளை வழங்கினார். அதுதான் பின் நாளில் இந்துக்களின் புனித நூலான பகவத்கீதை யாக மாறியது. கடைசியில் வேடன் ஒருவன் எய்த அம்பு கிருஷ்ணரின் காலில் தைத்தது. இந்த பூலோகத்தில் கண்ணன் எடுத்த அவதாரத்தை முடித்தார். மீண்டும் ஸ்ரீவைகுண்டம் சென்றடைந்தார் என்று சொல்லப்படுகிறது.